எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பொள்ளாச்சி விவசாயி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் தாங்க இருக்கிறோம். சொட்டு நீர் வந்து தென்னந்தோப்புக்கு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஸோ தண்ணி எடுத்து விட்டு போட்டு எல்லாத்துக்கும் கரெக்டாக போகுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிட்டுங்க நானும் ஜமுனாவும் இருக்கிறோமுங்க. டைம் கரெக்டாக 3 மணி ஆகுதுங்க ஈவினிங். ஸோ இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோமுங்க. பொள்ளாச்சியில் வந்து ஜெமினி சர்க்கஸ் வந்து போட்டிருக்கிறாங்களாமாங்க. ஸோ ஜமுனா வந்து சின்ன வயசுலேருந்து நான் சர்க்கஸுக்கு போனதே இல்லை அப்படின்னு சொன்னா அப்படிங்க. சரி கூட்டிகிட்டு போக சொன்னா அப்படிங்க. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளானுங்க. டைம் கரெக்டாக 3 மணிங்க. 4 மணிக்கு ஷோ ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க, கிணத்து மோட்ரு வந்து ஓடிட்டு இருக்குதுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கிளம்புறது தானுங்க. சரி ஓகேங்க, அப்படியே காரில் போகல அப்படியே பேசிட்டு போகலாங்க. மணி கரெக்டாக 3:15ங்க. அவசர அவசரமாக வந்து சாப்பிட்டுட்டுங்க குளிச்சுட்டு கார் எடுத்தாச்சுங்க. நம்ம தோட்டத்துலேருந்து ஜெமினி சர்க்கஸ்க்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாங்க. சர்க்கஸ் எங்கே பொள்ளாச்சியில் போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க, வடக்கி வளையம் பிரிவு ஸ்ரீ முருகன் திருமண மண்டபத்துக்கு ஆப்போசிட் சைடில் தான் போட்டிருக்காங்க. பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் சர்க்கஸ் ஓப்பனில் இருக்குங்க. வார இறுதி நாட்களான சனி ஞாயிறு இந்த 2 நாள் மட்டும் 3 ஷோ ஆஃபர் பண்ணுறாங்க. மதியம் 1 மணிங்க, சாயந்தரம் 4 மணிங்க, நைட் 7 மணிங்க. மற்ற நாட்கள் எல்லாமே வந்து 2 ஷோ தானுங்க, 4 மணி 7 மணிங்க. நம்ம இப்போ ஜெமினி சர்க்கஸ் போகிறதுக்குள்ளையா ஜெமினி சர்க்கஸோட வரலாறு நான் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஜெமினி சர்க்கஸோட நிறுவனர் திரு ஜெமினி சங்கரனுங்க. இவர் 1924 கேரள மாநிலம் தலச்சேரியில் பிறந்திருக்காரு. முதல்ல இவர் விஜயா சர்க்கஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்கி அதுக்கப்புறம் ஜெமினி சர்க்கஸாக விரிவுபடுத்தியிருக்காருங்க. ஜெமினி சர்க்கஸ் இந்தியா மட்டும் இல்லாமங்க வெளிநாடுகள்லேயும் தன்னோட நிகழ்ச்சிகளை வந்து நடத்திட்டு வர்றாங்க. நம்ம இப்போ ஜெமினி சர்க்கஸ் போட்டிருக்கிற லொக்கேஷனுக்கு வந்தாச்சுங்க. நான் சொன்ன மாதிரிங்க பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஸ்ரீ முருகன் திருமண மண்டபத்துக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற கிரவுண்ட்லிங்க ஜெமினி சர்க்கஸ் போட்டிருக்காங்க. டைம் கரெக்டாக 3:30ங்க. வெயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம இப்போ காரை வந்து சேஃப்டியாக பார்க் பண்ணிக்கலாங்க. பார்க்கிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கட்டணுங்க. இதுதாங்க ஜெமினி சர்க்கஸோட என்ட்ரன்ஸுங்க. அந்த ரெட் அண்ட் ப்ளூ இது ரெண்டு தாங்க ஜெமினி சர்க்கஸோட ஹிஸ்டாரிக்கல் கலர். என்ட்ரன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஷோவோட டைமிங், ஷோவோட ஃபோட்டோ, மற்ற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து இதுங்க முன்னாடி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டோட ப்ரைஸிங் வந்து 150, 200, 250, 300ங்க. எல்லா டிக்கெட் ஷோவுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரங்க. நாங்கள் 200 ரூபா டிக்கெட் ஷோ வந்து எடுத்துக்கிட்டோங்க. அமௌண்ட் கொடுத்து நானும் டிக்கெட் வாங்கிட்டேன். ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு 10 மினிட்ஸ் ஆகும், ஸோ வெயிட்டிங்கில் இருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ இந்த டிஸ்பிளேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. ஆரம்ப காலகட்டத்தில் உண்மையான விலங்குகளை வச்சு சர்க்கஸ் சாகச நிகழ்ச்சிகள் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் ரோபோட்டிக் விலங்குகளை வந்து கொண்டு வந்து நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக தாங்க இருக்குது. பாருங்க, இந்த ஒட்டகச்சிவிங்கி எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாலுமே தத்ரூபமாக இருக்குது. நான் என்ட்ரன்ஸ் ஆகையில் நானும் கூட இது உண்மையான விலங்குன்னு நான் நினச்சிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஜெமினி சர்க்கஸோட பிரம்மாண்ட நுழைவாயிலுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அட்ராக்ஷனுக்கு பேர் போனது தாங்க நம்ம ஜெமினி சர்க்கஸ். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். கலர் ரிப்பன் அண்ட் கலர் கிளாத்தை வச்சு எவ்வளோ நீட்டாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, லைட் செட்டப்புங்க, கீழே ரெட் கார்பெட் மேட்டுங்க. ஸோ பார்க்கறக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க நம்ம gemini circus. டைம் கரெக்டாக 4 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்களும் உள்ளே போய் உட்காந்துட்டோம். ஸோ நாங்கள் போன டைமில் வந்து கூட்டம் ரொம்ப இல்லைங்க, ரொம்ப கூட்டம் குறைவாக தான் இருந்துச்சு. இப்போது சர்க்கஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Welcome speech கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்றைய முதலாவது காட்சியை காண வந்த சர்க்கஸ் கலா ரசிக பெருமக்களுக்கு ஜெமினி சர்க்கஸ் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
சர்க்கஸ் ஷோ முடிஞ்சதுங்க. நாங்களும் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் கரெக்டாக 7 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். ஸோ நாங்கள் என்னென்ன நிகழ்ச்சிகளெல்லாம் சர்க்கஸில் பார்த்தோம் அப்படின்னா, ladder balance, American wheel of space, American pyramid, boneless act, cube juggling, cup and saucer act, ring balance, roller balance, super cycle, இந்த மாதிரி ஒரு 15 நிகழ்ச்சிகள் வந்து சர்க்கஸில் பண்ணாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. 2 மணி நேரம் சர்க்கஸ் ஷோ சூப்பராக போச்சுங்க. ஸோ நான் ஏன் அந்த 2 மணி நேரம் சர்க்கஸ் ஷோவை நம்ம யூடியூப் சேனலில் காமிக்கல அப்படின்னா, ஸோ நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா நிறையா பேர் இந்த யூடியூப் சேனலை வந்து பார்ப்பாங்க. இந்த சர்க்கஸ் ஷோ வந்து யூடியூப்லேயே பார்த்துருவாங்க. ஸோ யாருக்குமே வந்து சர்க்கஸ் போய் டிக்கெட் வாங்கி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து போயிடும். ஸோ அப்படி வந்து ஆர்வம் போயிடுச்சு, யாருமே சர்க்கஸ் ஷோவுக்கு போய் பார்க்கல அப்படின்னா சர்க்கஸ் கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், இசைக்கலைஞர்கள், சர்க்கஸ் பின்னணி தொழிலாளர்கள், ரிங் மாஸ்டர்ஸ் இவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே பாதிக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் சம்பளம் எப்படி வருது அப்படின்னா நம்ம வாங்குகிற டிக்கெட்லேருந்து தான் அவங்களுக்கு சம்பளம் போகுது இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் அந்த 2 மணி நேர ஷோவை வந்து நான் ஷூட் பண்ணலிங்க, சாரி. ஸோ அப்படி உங்களுக்கு விருப்பம் இருக்குது சர்க்கஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஜெமினி சர்க்கஸ் போய் நீங்கள் டிக்கெட் வாங்கி பார்த்துக்கலாம். 2 மணி நேரம் நம்மளுக்கு முழு பொழுதுபோக்கு கொடுத்த ஜெமினி சர்க்கஸ் கலைக்குழுவுக்கு ரொம்ப நன்றிங்க. ஸோ நானும் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.